Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். நம்ம ரீசெண்டாக நீயா நானால பார்த்தீங்கன்னா டூ கே விசஸ் நைன்டிஸ் மருமகள் அந்த ஒரு எபிசோடு பார்த்துருப்போம். எல்லாருமே நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. டூ கே மருமகள்னா இப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க, எங்களால் டாலரேட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அதுல ஒரு கோ சிஸ்டர்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
எனக்கு வந்து மூத்த பையன் வந்து ஸ்பெஷல் சைல்டு. இவனை வந்து யாருமே அவ்வளோவா தூக்க மாட்டாங்க, கொஞ்ச மாட்டாங்க. அவனை வந்து அவ்வளோ டேக் கேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ஒரு பையன் அந்த மாதிரி இருந்தால் அவங்க பார்த்துப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் நான் என்னோட பையன் நினச்சி அவங்கள பார்த்துக்கிட்டேன்.
உங்க ரெண்டு பேர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி உங்களோட மதர் இன் லா அவங்க கிட்ட பேசிடலாம். உங்க ரெண்டு பேரும் வச்சு சமாளிக்கிற ஒருத்தர். ரெண்டு பேர்ல உண்மையாலுமே மூத்த மருமகள், இளைய மருமகள், யாரு ரொம்ப சமத்தான மருமகள்? மூத்தவங்க தான். ஏங்க இவங்க?
அவளும் சமத்து தான், இவ வந்து சொந்தம், அதனால கொஞ்சம் உரிமையோட பேசிகிட்டு இருப்பேன்.
ஆ
அவள் அசல்.
இவங்க தான் சொல்லியிருந்தாங்க என்னன்னா, ஏதாவது ஒரு நல்ல நாள் கெட்ட நாள்னா வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு எங்க அத்தை சொல்லுவாங்க. ஆனா என் தங்கச்சிக்கு அந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இல்ல. ஏன் இவங்களுக்கு மட்டும் அந்த ஒரு செல்லம்?
அவள் தான் வெளியே இருந்து வந்ததுனால அவளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
அது அப்ப பாசம் இல்ல, ஒரு அந்நியமா.
அப்படிலாம் இல்லை, பாசம்தான்.
ஆ
நான் பார்த்து தூக்கி வளர்த்த பொண்ணு, அதனால கொஞ்சம் உரிமை எடுத்துக்கிறது அதிகமாக, திட்டுறது எல்லாமே
ஆமா, எதனாலும் திட்டுறதுனாலும் அதிகமா திட்டுறது, கொஞ்சுறதுனாலும் கொஞ்சம் அதிகமாவே கொஞ்சுறது.
இது பண்ணுறது.
சாப்பிட்ற விஷயத்துல எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஜாலி, நம்மள கேட்க மாட்டாங்க.
ம் ம் ம். வேலை செய்கிற விஷயத்துல கொஞ்சம் பெரிய மருமகிட்டே பார்த்துக்க சொல்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து அந்நியப்படுத்துகிற மாதிரி இருக்கு எனக்கு.
எந்தெந்த வேலையெல்லாம் உங்கள்கிட்ட தராம நீங்களே பாத்துக்கோங்கன்னு கொடுக்குறாங்க?
பாத்திரம் கழுவுறது, அவங்க க்ளீனாக கழுவுனாங்கன்னா நான் க்ளீனாக கழுவ மாட்டேன், அதுக்காக அவங்கக்கிட்ட கொடுக்குறது, அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயம்.
அவங்க என்னை விட ரொம்ப க்ளீனாக பண்ணுவாங்க. நானே சொல்லுவேன், என்னை விட சூப்பராக பண்ணுறாங்க. இந்த பூஜை சாமான் வந்து ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க அத்தை. நம்ம தொலக்குனா கொஞ்சம் அந்த பிளாக்கிஷ் அந்த கலர் மாற சான்ஸ் இருக்கும். பட் அவங்க ரொம்ப நல்லாவே வாஷ் பண்ணுவாங்க. பட் இவங்களுக்கு வந்து என்னமோ நான் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணும், இல்லை அவங்க பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணும். அந்த மாதிரி இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறது ஓரளவுக்கு பிடிக்காது தான். நான் பா கை இருக்க பாரு, எவ்வளோ அழகா பளபளன்னு இருக்கு பாரு, எடுத்துட்டு வந்து காமிப்பாங்க.
எந்தெந்த இடத்துல எல்லாம் இவங்க நம்ம அத்தை தானே, சொந்தம் தானே அப்படிங்கறதுனால நீங்க கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரியோ இல்ல டக்குன்னு திட்டுறது பிடிக்கிறது இருக்கிற மாதிரி தோணி இருக்குங்களா?
நான் நான் நார்மலே ஓ ரொம்ப ஓவராக பேசுவேன். அதை வந்து டக்குன்னு சொல்லிடுவேன், மனசுலலாம் எதுவுமே இருக்காது. அவங்க தப்பாக நினச்சா நினச்சாலும் ஓகே தான் எனக்கு. நீங்கள் திட்டினாலும் பரவாயில்ல, பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, நான் என்னோட ஒப்பீனியனை வந்து சொல்லிடுவேன். பேசாமலாம் இருந்திருக்காங்க. Two to three three days வந்து பேசாமலாம் இருந்திருக்காங்க. அப்படிலாம் போவோம். அதுக்கப்புறம் நாங்களா நானாக பேசி அப்புறம் அவங்களே வந்து பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆனா நீங்க அந்த மாதிரி உரிமையா ஏதாவது கோச்சுக்குவீங்களா?
இல்லை, நான் வந்து வெளியே இருந்து வந்தனால கொஞ்சம் பயம் இருக்கும், மாமியார் அப்படின்ட்டு.
அவங்க கொஞ்சம் நக்கலா அப்படியெல்லாம் இல்லைங்கிற மாதிரி.
எதுவும் எதிர்த்து பேச பிடிக்கலன்னா சொல்லுவேன், இது பிடிக்கல, நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவேன். சில விஷயம் வந்து அப்படியே சைலண்டா அப்படியே போகும்.
பட் அவங்க சொல்லும் போது அத்தை ஏத்துப்பாங்க. இதுவே நம்ம சொன்னோம்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க. நீ அதான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நீங்க எபிசோட்ல சொல்லியிருந்தீங்க இவங்க வந்து கொஞ்சம் ஓவர் பில்டப்பா இருக்கு, வாசல் வரைக்கும் போய் ஒரு சொந்தக்காரங்களை கூட்டிட்டு வராங்க, அஞ்சு நிமிஷம் அங்கேயே நின்னுக்கிறாங்க அப்படின்னு. இ- இவங்க இந்த மாதிரி என்னென்ன விஷயம்லாம் அவங்க பண்றது உங்களுக்கு ஒரு மாதிரி பக்குன்னு இருக்கு, இதெல்லாம் நீங்க பண்றனால தான் என்ன கேக்குறாங்கன்னு.
காலையில சீக்கிரம் எந்திக்கிறது அதெல்லாம் வந்து நான் லேட்டாக தான் எந்திப்பேன். அவங்க சீக்கிரமா எந்திரிச்சு வாசல் பெருக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் புதுசுல நான் வரதுக்குள்ளே பாலெல்லாம் காய்ச்சி வச்சிருவாங்க. அப்போ கொஞ்சம் பக்குன்னு இருக்கும். அதுக்காகவே எந்திரிச்சு எந்திரிச்சு பார்ப்பேன், தூங்கும்போது டைம் ஆயிடுச்சா டைம் ஆயிடுச்சான்ட்டு.
அவங்க தூக்கத்தை கெடுத்துடுறாப்போ.
ரெண்டு பேருக்குள்ள எந்தெந்த விஷயத்துலலாம் அந்த ஒரு ஏஜ் கேப் வந்து தெரியுது இல்ல ஃபீல் ஆகுது?
நாங்கள் மோஸ்ட்லி எங்கள் ரெண்டு பேருக்குமே நிறைய விஷயங்கள் ஒத்து போயிடும். என்னோட டேஸ்ட் தான் அவங்களுக்கும். சாங்ஸ் கேட்குறதுலையா இருக்கட்டும், இந்த மாதிரி சாப்பிட்றது, வேலை செய்கிறது, சரிக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணலாம்னா நானும் ஓகே சொல்லிடுவேன், அவங்களும் ஓகேன்றவாங்க. பெரிய அந்த மாதிரி ஏஜ் டிஃப்ரென்ஸ்க்கான இது வந்து இருக்காது ரொம்ப.
இந்த வேலை செய்யி அப்படின்னு ஆர்டர் போட்டதில்லை. இப்போ என் கூட பிறந்த அக்காவாக இருந்தால் நீ இது செஞ்சுதான் ஆகணும், இதை பண்ணிட்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து அப்படி சொல்லவே மாட்டாங்க. அவங்க நான் வந்து நான் கூ என்னை கூப்பிடுறாங்களோ இல்லையோ அவங்களே எல்லா வேலையும் முக்கால்வாசி முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து இதை மட்டும் பண்ணுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
ஏதோ ஒரு இடத்துல நம்ம கூட பிறந்த தங்கச்சியா இருந்திருந்தா கூட இதெல்லாம் நமக்காக பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது அப்படின்னு நீங்க மனசார நினைச்சது இதெல்லாம்?
ஆ மனசார நினச்சது என் பையன் விஷயத்துல தான். அது நார்மலாக நான் ஷோலே சொல்லியிருக்கேன். அது வந்து கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தால் கூட பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஸ்பெஷல் கிட்டு, ஸோ அவனுக்கு நம்ம தான் எல்லாமே பண்ணி ஆகணும், ஏ டு ஜெட். இப்போவுமே நார்மல் ரொட்டீன் லைஃப் ரன் பண்ணுறதுக்குமே வந்து அவன் ஏதாவது கேட்குறான் அப்படின்னா என்னை வந்து கூப்பிட மாட்டாங்க. அவனுக்கு என்ன தேவையோ நான் அவங்க அவங்க வந்து செஞ்சுருவாங்க. என்னை கூப்பிட்டு இதை செய்யணுமா இதை பண்ணணுமா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அவனுக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ இதான் அவன் கேட்குறான் அப்படின்றது அவனுக்கு புரிஞ்சிரும். அவனுக்கு காது கேட்காது, பேச மாட்டான், ப்ளஸ் புரியாது. ஆட்டிசம் இருக்குது, நிறையா டிசார்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு டைம் ஆகும். ஆஸ் அ மதர் எனக்கே புரிஞ்சுக்க டைம் எடுக்கும். பட் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. கூட பிறந்த தங்கச்சி கூட வந்து அந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணுவாங்களான்றது டவுட்டு தான் எனக்கு சம்டைம்ஸ் வரும். ஸோ அவங்க அதை பண்ணும்போதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. வேற வீட்டிலேருந்து வந்துமே நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நம்ம விட்டுட்டு போகலாம் தைரியமாக வந்து அவனை வந்து வீட்டில் விட்டுட்டு போகலாம், அவங்க பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது.
இது ஹஸ்பண்டோட அண்ணன் பையன். அந்த அண்ணன் பையனை நம்ம அப்படியே விட முடியுமா? நம்ம பையன் மாதிரி பார்த்துக்கணுன்ட்டு எனக்கு அது அதுவாக தோணுச்சு.
பையன் பிறந்தப்போ அவங்களுக்கு கையில் சிக்ஸ் மந்த்ஸ் பேபி இருக்காங்க. ஸோ அவங்களும் சி செக்ஷன் தான், நானுமே சி செக்ஷன் தான். ஸோ அந்த பெயின் தான் அவங்களுக்கும் இருக்கும். ஸோ அவங்க அவங்க உடம்பையும் பார்த்துக்கணும், அந்த குழந்தையும் பார்த்துக்கணும், என்னையும் வந்து டேக் கேர் பண்ணுவாங்க, என் பெரிய பையனையும் அவங்க டேக் கேர் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எப்படி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அந்த டைமில் அவங்க பண்ணது வந்து ரொம்ப வந்து பெரிய விஷயம்.
உங்களுக்கு என்னைக்குமே அந்த வந்து எப்படி சொல்றது சங்கோஜமாவோ இல்ல சங்கடமாவோ இருந்ததே இல்லையா?
ஆஹா, இருந்ததே இல்லை. என் பையனா இருந்தா பார்ப்பேன்ல, அதே என் பையன் நினச்சி தான் அவனுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான். அதனால எனக்கு எதுவுமே தோணுனது இல்லை இது வரைக்கும். இப்படி நினைக்க தோணவே இல்லை. நீங்க சொல்ற மாதிரி எனக்கு நினைக்க தோணவே இல்லை.
இல்லை, நார்மலாக ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறதுனால எல்லார் பசங்களுக்குமே நம்ம எல்லாமே பண்ணுவோம். குளிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு பாத்ரூம் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க பசங்களுக்கும் நம்ம நான் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு ஜாயிண்டாக பண்ணுறதுனால அது பெருசாக வந்து நமக்கு ஃபீல் ஆகாது.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இவ்வளோ பேசுறாங்க. இங்கதான் இப்படி பேசுறாங்களா? வீட்டுல எல்லாம் சண்டை எல்லாம் போடுவாங்களாமா?
சண்டைலாம் போட மாட்டாங்க.
அதெல்லாம் போட மாட்டாங்க.
மேபி காசிப்ஸ் இருக்கும்.
ஜோக் அடிச்சுட்டு இருப்போம், இது பண்ணிப்போம்.
காசிப்ஸ் வந்து இவங்கள பற்றி காசிப்ஸ் வந்து நாங்கள் பேசிப்போம், அப்படியெல்லாம் இருக்கும். மற்றபடி சண்டைலாம் போட மாட்டோம். இவங்க திட்டுவாங்க, நார்மலாக மாமியார் திட்டுவாங்க. நம்ம தனியாக போய் அக்கா வாங்கக்கா கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசிடுவோன்ட்டு எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துறது. அது அவங்களுக்கே அவங்களுக்கே தெரியும், அது அவங்களுக்கே தெரியும்.
ஆனால் நானே கேட்பேன், என்னை பற்றி ஏதாவது பேசிகிட்டு இருந்திருப்பீங்கடி, அப்போ நான் வந்தவொடனே கம்முன்னு ஆயிட்டீங்களாமே.
கொஞ்ச நேரம் அந்த ரூம்ல நம்ம தனியா இருந்துடக்கூடாது, என்னமோ இவளுக்கு பேசுறாங்க அப்படின்ட்டு என்னை பத்தி தானே பேசிட்டு இருந்தீங்க, ஆமா இவ பெரிய உலக அழகி, உங்களை பத்தி நாங்க பேசுறோம், எங்களுக்கு வேற வேலையே இல்லையா, நாங்க வேற எதுனா நாங்க ரீல்ஸ் பார்ப்போம், ரீல்ஸ் பண்ணுவோம், அதுக்காக டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நாங்க பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த பண்ணும்போது ஏதாவது குசு குசுன்னு பேசும்போது அவங்களுக்கு நம்மளை பத்தி தான் பேசுறாங்கன்னே தோணிக்கிட்டு இருக்கோம் உள்ளுக்கு மனசுக்குள்ள.
இல்லை, குசு குசுன்னு பேசினா நம்மளை பற்றி மாமியாரை பற்றி தானே பேசுவாங்க. நானுமே இவங்க கூட சேர்ந்து ஜாலியாக அரட்டை அடிக்கிறவா, அதனால் அதை வந்து பெருசாக நினச்சிக்க மாட்டேன். எனக்கு கோவம்னு எப்போ வரும்னா, இவங்க வெளியே போவாங்க, அப்போ நான் சமைச்சு வச்சுருப்பேன், ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடுவாங்க.
ஆமா ஆமா மாமியார் மருமகளுக்குள்ள
அப்போ எனக்கு கோவம் வரும், பயங்கரமாக கோவம் வரும். அதை வந்து ஆ இன்னைக்குமா பாரு மூஞ்ச பாரு அப்படிம்பா, இவா கடு கடுன்னு பே இருக்காங்க அப்படின்னு விடுவா.
நான் இல்ல இல்லைங்க, அங்க இருக்கும் போதே எங்களுக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சோம்.
ம்
ஐயையோ டைம் ஆகுது அந்த
டைமும் சீக்கிரமா வரணும் வேற. வெளியே போயிட்டா அந்த
ஆ சா
எனக்கு ஒரு ஒம்பது ரூபா பத்துக்குள்ளே வந்துடணும், அதுக்கு மேலே வந்தால் எனக்கு டென்ஷனாக இருக்கும்.
ஒம்போதரை பத்து ஓகே.
அதெல்லாம் நீங்கள் கிளம்புறப்போ இந்த ஏரியாலேருந்து கிளம்பிட்டேன்னு எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க, நீங்கள் வர்றதுக்கு ஒன் ஹவரோ ஒன்றரை மணி நேரம் ஆகும், நான் இது பண்ணிப்பேன் அப்படின்னு அதை சொல்லுவேன். அந்த வேலையை இன்னும் செய்ய மாட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு எங்கள் வீட்டிலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். போயிட்டு ஃபோன் பண்ணிடு, எனக்கு ரீச் ஆகிட்டேன்னு ஒரு ஃபோன் பண்ணிடு, நான் நிம்மதியாக தூங்குவேன். பண்ண மாட்டான். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிட்டு நான் ஃபோன் பண்ண, இல்லை அத்தை பண்ணலான்னு நினச்சேன். அது சரிம்மா வீட்டுக்கு போயிட்டீங்களா, சரி நானே கட் பண்ணிடுவேன் ஃபோனை. அதான் நல்லது, ஃப்ரீயாக இருந்து.
ஆனா நான் ஃபோன் பண்ணி பேசுவாங்களா, அதை சொல்ல மாட்டீங்களா?
அதான் நீனா தானே ஃபோன் பண்ண சொல்லுவேன், நானாக ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அம்மா வீட்டில் இருக்கீங்களா ஜாலியாக இருங்க. அது
ஆனா என்னைக்காவது இவங்க பண்ற ஏதாவது ஒரு மிஸ்டேக்கோ இல்ல ஏதாவது ஒண்ணு பிடிக்காம இவங்கங்கிறாங்கனால டக்குன்னு டிக்க சி திட்ட முடியாது, இவங்க என்ன திட்டிருப்பேன்.
ம் வரும், திட்ட முடியாது. ஆமாம், வாய்க்குள்ள மொன மொனன்னு நான் முன்னாடி பேச மாட்டேன்.
ஆஹ் இந்த விஷயத்துல எல்லாம் பெரிய மருமக நல்லா பொறுப்பா இருப்பாங்க, சின்ன மருமக இதுல எல்லாம் ரொம்ப பொறுப்பா இருப்பாங்கன்னு எந்தெந்த விஷயத்த சொல்லுவீங்க?
இவ வந்து ரொம்ப ஸ்பீடு, கட கட கடன்னு பெருக்கிறது, மாப் போடுறது, அதான் வாங்க வாங்க வாங்கன்னு கேட்குறா இல்லையா, அதே மாதிரி எல்லா இதுலேயுமே ஸ்பீடு. இவ வந்து நின்று நிதானமாக செய்வாள்.
அப்போ அதில் வந்து இவளை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் அப்போ அவளை திட்டுவேன், ஏன்டி ஒழுங்காக செய்ய மாட்டியா? ஆ நல்லா தான் இருக்குது போங்க அப்படின்ட்டு.
அது ரொம்ப வந்து பர்ஃபெக்ஷன் பார்த்துட்டு இருப்பாங்க. நமக்கு அதெல்லாம் இல்லை, வேலை முடிஞ்சுதா அந்த டைமுக்கு அந்த வேலை முடிஞ்சது எடுத்து வச்சாச்சு. அதை வந்துட்டு பளபளன்னு இருக்கா பாத்திரம், இங்கே பாரு இவ எப்படி பளபளன்னு விளக்கியிருக்கா, பாத்திரம் கழுவியாச்சுல, அது பளபளன்னு இருந்தா என்ன, நார்மலா இருந்தா என்ன, என்ன பண்ண போறோம்?
எந்தெந்த விஷயத்துலலாம் உங்களை மட்டும் தனியா ஸ்பெசிஃபை பண்ணி திட்டிருக்காங்க? இந்த அன்னைக்கு கறி சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி என்னென்ன விஷயத்துக்குலாம் உங்களை மட்டும் திட்டிருக்காங்க, அவங்கள வந்து லூஸ்ல விட்டுட்டாங்க?
ஒண்ணு ரெண்டு வாங்கினா ஞாபகம் இருக்கும், ஒயாம வாங்கினா எங்க ஞாபகம் இருக்கும்?
அதாவது அன்னைக்கு செய்யாதம்மா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் நைட்டே. அதை கண்டிப்பாக அதை செஞ்சு வச்சுருப்பாள்.
அது என்னமோ தெரியல, அது அப்படிதான் வருது. அவங்க செய்யக்கூடாதுன்னு சொன்னா அது அப்படியே தூண்டுது, நம்ம செய்யணும் அப்படின்னு.
அதாவது செய்யாதன்ற ஞாபகம் வச்சு செய்வா. இதை நம்ம இதை மறந்துடுவான்னு சொன்னால் ஐயோ அது அவருக்கு முன்னாடி என்னென்னவோ பண்ணி வச்சுட்டு இது பண்ணிட்டு வா. நான் இவ சரி நேற்றே சொல்லிட்டாங்கல்ல, சரி என்னாச்சு, நான் இல்லை லதாக்கா தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போ நம்ம உரிமையோட திட்டுறோம். அதான்
ஆனா இவங்க சாப்பிட்டாதான் நீங்க திட்டுறீங்க, அவங்க சாப்பிட்டாலாம் நீங்க கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அவள் புருஷன் நைட்டு தான் வாங்கிட்டு வருவானே, லேட்டாக வருவான். இவன் இவங்க வீட்டுக்காரரு மத்தியானம் வாங்கிட்டு வந்துடுவான். அப்போ நம்ம சாமி கும்பிட்றப்ப நம்மளுக்கு அப்படின்னு
அது வந்து அமாவாசை முடிஞ்சிருச்சாமா.
நைட்டுனா
ஆஹ் அப்ப முடிஞ்சிருச்சு. மத்தியானம் சாப்பிட்டா தப்பு, அதுவே நைட்டு சாப்பிட்டா தப்பு இல்ல. எந்த என்ன நியாயம்னு எனக்கு தெரியல.
அது ஒரு ரீசன். அது இல்லை, நான் இப்போ ஒரு மணி ஒன்றரைக்கு சாமி கும்பிட்றேன், இவங்களும் சேர்ந்தாங்க கும்பிடுவாங்க. கரெக்டாக ஒன்றே முக்காவுக்கு வாங்கிட்டு வந்து அந்த ஊதுபத்தி ஸ்மெல்லு கூட போயிருக்காது. அதுக்காட்டி என் பிரியாணி சாப்பிட்டா கடுப்பாகுமா ஆகாதா?
அப்படி இல்ல,
எனக்கெல்லாம் ஆகும்,
ஆ
இல்ல இல்ல
எனக்கெல்லாம் உங்களுக்கு ஆஹ் கண்டிப்பா.
ஆ என என் வயசுக்கு எனக்கு ஆகும். இது வந்து இவங்க வீட்டுக்கார நைட்டு ஒம்பது மணி ஆகிடும். அப்போ சரி நம்மளுக்கு பிடிக்காது, நம்ம சாப்பிட மாட்டோம், நீங்கள் சாப்பிடுங்க
சப்போஸ் இப்ப அந்த டைமுக்கு, இப்ப நான் சாப்பிட்ற டைமுக்கு அவங்களும் சாப்பிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு கேளுங்க. திட்டலாம் மாட்டாங்க. சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க? அடுத்த அடுத்த வாட்டி வாங்கிட்டு வராதப்பா, எதுக்குப்பா, நீயும் கேளுமா, சாப்பிடாதம்மா. அது சொல்றதுக்கும் திட்டுறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு.
உங்களை என்ன சொல்லுவாங்க அப்படி சாப்பிடும்போது?
சாப் உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா? ஆஹ் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் சோத்த திங்க, அது நானா நீ அதை தான் திம்பியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
சொல்லிதான் கேட்குறேன் அப்படின்னு அவ திட்டிட்டு இருக்கேன்.
அது நானுன்னு இல்லை, அது வந்து அவங்க பையனோட தப்பு. அவங்க தானே வாங்கிட்டு வராங்க. இப்ப நம்ம என்ன நினைப்போம், ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வராங்க நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம நினைப்போம்.
இல்லை இல்லை, அது முந்தின நாள் வாங்க மாட்டாங்க, மறுநாள் கூட வாங்க மாட்டாங்க.
இது என்னமோ வந்து நான் சொல்லி வச்சு நீங்க அன்னைக்கு தான் வாங்கிட்டு வரணும், ஏங்க அன்னைக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக அன்னைக்கு வாங்குற மாதிரியே இருக்கும். எதுக்கு எழுதி சாப்பிட்றீங்கன்னா
உங்களுக்கு ஆனா வீட்டுல ஒரே என்டர்டைன்மெண்டா இருக்கும் உங்களோட.
ஆமா, பயங்கர
அதெல்லாம் பயங்கரமா இருக்கும்.
ஆனா என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா, அக்கா அத்தையும் ரொம்ப ஜாலியா பேசுறாங்க, நம்ம இந்த மாதிரி பேச முடியலையே அப்படின்னு?
ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அவ நான் நார்மலாவே கொஞ்சம் ரிசர்வ் டைப்பு. சரி நீங்க பேசு, நானே பேசிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் சைலண்ட்டு.
நார்மலாவே நான் கொஞ்சம் சைலண்ட் தான். அவங்கள மாதிரி கடகடன்னு அப்படிலாம் பேச மாட்டேன். கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு தான் பதில் சொல்லணுமா வேணாம். அது அத்தையை பார்த்தாலே கொஞ்சம் யோசிப்பேன், என்ன இவங்ககிட்ட இப்படி சொல்லலாமா வேணாம், இல்லைன்னா திட்டிடுவாங்களே. அவங்கள நார்மலா திட்டும்போது நிறைய வாட்டி பார்த்துருக்கல, அதனால அந்த பயம் இருக்கும். இப்படி திட்டுறாங்க, அப்ப நம்ம ஏதாவது சொன்னா நம்மளையும் திட்டிடுவாங்க. அதுக்காகவே கொஞ்சம் யோசிச்சு பதில் பேசுவேன்.
இப்போ எனக்கு அது வந்து கேட்டு கேட்டு அப்படியே பழகிடுச்சு.
அவங்களுக்கு பழகிடுச்சு. எனக்கு வந்து திட்டினா பிடிக்காது, கோவம் வரும்.
அவங்களுக்கு வந்து அது ஏற்றுக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் நடந்துப்பாங்க. திட்டின மாதிரி அப்படியே பாலிஷ் போடுவாங்க. திட்டின மாதிரி இருக்கக்கூடாது, திட்டின மாதிரி இருக்கணும். அப் அந்த மாதிரி அவங்க பேசி இது பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க வந்து கேட்பாங்க, எதுவும் சொன்னாங்களாக்கா? அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, உன்னெல்லாம் திட்டுவாங்களா, என்னைய தான் திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரி எல்லாமே தமிழ் எடுத்து போட்டுக்கிறது.
ஆஹ் அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் சரி நல்லா இருந்துட்டு போ அப்படின்ற மாதிரி.
எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து இன்னும் சின்ன பிள்ளைங்களாவே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? இவங்களாகட்டும் இல்ல இவங்களாகட்டும்.
இவ தான் சின்ன பிள்ளைங்க மாதிரியே பண்ணுவாள்.
ரெண்டுமே அப்படிதானே.
ம் இப்போ சாமி கும்பிட்ற அன்னைக்கு இது வேண்டாம்மா, இன்னைக்கு சாரி கேட்டக்க அன்னைக்கு தான் அழுத்தமாக டிஷர்ட்டு பேண்ட் போட்டுட்டு வந்து நிற்பாள். அப்பயும் ஒரு நேரத்தில் ஏன்டி உனக்கு கொஞ்ச நாள் புரியுதா சொன்னா அப்படின்னு கடுப்பாக இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம சாரி கட்டுறோம்னு சொன்னால் கட்டணும் இல்லையா? ஆ வாங்க இதே மாதிரி ஏதாவது இது
டியூஸ்டே ஃப்ரைடேஸ் அந்த மாதிரி வந்து சாரி கட்டணும்.
என்ன என்னங்க சாமி கும்பிட்றோம் இப்போ கட்டுறா என்ன திட்டி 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 ரொம்ப பொறு
பட் கட்டுவேன் கட்டுவேன். இப்போ பொறுப்பாயிட்டேன் இப்போல்லாம். அப்போல்லாம் அது அப்போ, இப்போதானே கேட்குறாங்க, அதை சொல்லுங்க, பொறுப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க.
ஆ ரொம்ப பொறுப்பாக இருக்கேன்.
அவங்க சொல்ற பொறுப்புலயே ரொம்ப அழகா தெரியுது.
ம் இப்போ ஒரு காஃபி வந்து ஒரு அஞ்சு மணிக்கு சக்குடு சாப்பிட்லான்னு நான் நினைப்பேன்.
நம்ம அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணோம்ல.
இவ அன்னைக்கு ரொம்ப ஸ்பீடாக நாலரை மணிக்கெலாம் காஃபி அத்தா காஃபி வச்சுட்டேன், இந்தாங்க குடிங்க குடிங்க அப்படிவா. ஏன்டி இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு. இல்லை நான் வேலையை முடிச்சிடணும். என்ன அப்படி கலட்ட போகிற நீ, சும்மா தானே வெட்டியாக உட்காந்துருக்க, அதெல்லாம் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான் அப்படின்னு ஏதாவது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாள்.
ஆனா ரெண்டு பேர்ல யார் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு நாலு நாள் வீட்டுல இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும்?
அப்பெல்லாம் போர் அடிக்காது, நான் நிம்மதியாக இருக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் குட்டீஸ் அதிகம். இல்லை உண்மைதான், நான் நான் வந்து பொய் சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
பாத்தீங்களா, டப்புன்னு வந்துருச்சு.
ஏன்னா ஆ ஏன்னா எனக்கு வந்து ஏழு பேரன் பேத்திம்மா, புரியுதா?
எப்பா தொல்லை ஒளிஞ்சுது, சனிங்க வீட்டை விட்டு போயிருச்சுங்கப்பா,
எல்லாமே பதினஞ்சு வயசுலேருந்து இதை இவ பையன் கடைசி நாலு வயசு. அப்போ இவ தான் போவாள், இவ போக மாட்டாளே, இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம்.
போய் தொலையாதே அப்படின்ற மாதிரி இருக்கு பாத்தீங்களா.
இவ போனாலும் அப்பா ஒரு பத்து நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டும், நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேன்.
இவங்க போயிட்டா
இவ போயிட்டா வீடு கொஞ்சம் ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏன்னா அவள் பையன் இப்படி போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணுவான் இல்லையா, வருத்தம்.
அமைதியா இருக்கும்னு வருத்தப்பட்டு சொல்றீங்களா?
இல்ல நிஜமா.
ஏன்னா இல்லை இல்லை அவன் இல்லைன்னா கொஞ்சம் போர் அடிக்கும். இவன் பையன் என்னை ரொம்ப கேள்வி கேட்பான், இவன் சின்ன பையன். அதனால் சரி ஒரு பத்து நாள் இருந்துட்டு வரட்டும்.
டார்ச்சர் பண்ணுவான் என் பையன்.
அவன் ரொம்ப பேசுவான்.
இப்ப நிறைய வீட்டுல பார்த்தோம்னா அண்ணன் தம்பிங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்கும் போது ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம்னா வந்து இவங்க வந்து இவங்க ஹஸ்பண்ட்ட சொல்றது, இல்ல நீங்க உங்க ஹஸ்பண்ட்ட சொல்றது, அந்த மாதிரி அண்ணன் தம்பிங்க ஏதாவது பேசிப்பாங்களா?
ஆஹா, அந்த டாபிக்லாம் அங்க போவே போவாது.
பெரும்பாலும் ஆம்பளைங்க கிட்ட அந்த விஷயம் போகிறதில்ல.
எங்களுக்குள்ளே அது முடிஞ்சிரும். ஆ
பொம்பளைங்க ஜாலியாக பேசுகிறோம் வைக்கிறோம்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ் உங்க கல்யாணம் ஆன அந்த புதுசுல எல்லாம் பொசசிவ் இருக்காதா? என்ன நீங்க நீங்க நல்லா ஜாலியா பேசுறீங்களே அந்த மாதிரி அந்த ஒரு பொசசிவ்னஸ் எல்லாம் இருந்தது இல்லையா?
இருக்கு.
இருக்கா?
ஆஹா, நீங்க கேட்டோன்னதான் வருது. கேளுங்க கேளுங்க.
எந்தெந்த விஷயத்துல எல்லாம் உங்களுக்கு உண்மையா பொசசிவ்னஸ் இன்னும் இருக்கு?
மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் கொட்டி தீத்துருங்க. நான் கேட்கலப்பா, நான் பார்க்க கூட இல்லை.
சொல்லுங்க.
தேட்டருக்கு இப்போ மூவி பார்க்க போறோம்னா இந்த தேட்டருக்கு போகணும்னு நான் நினச்சிருப்பேன். ஆனால் அவங்க ஒரு தேட்டர் முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்துல எனக்கு பிடிக்காது. நம்மக்கிட்ட வந்து கேட்க மாட்டேங்காங்களே, அவங்களே எல்லாமே முடிவு பண்ணிக்கிறாங்களே அப்படின்ட்டு யோசிச்சிருப்பேன். ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க பர்த்டேக்கெலாம். இதெல்லாம் யாராவது பண்ணுவாங்களான்றது தெரியல.
உங்களுக்கு அந்த மாதிரி அவங்க என்னெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியாம சர்ப்ரைஸ் பண்றது, உங்களுக்காக மெனக்கெடுறது?
மோஸ்ட்லி நானே பண்ணிடுவேன். எனக்கே நானே சர்ப்ரைஸ் பண்ணிக்குவேனா, அதனால அதனால வந்து அவங்க தான் பண்ணணும்னு எதிர்பார்க்கறது இல்லை. இப்போ வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்க. அது வந்து அவங்களா நான் கேட்கல, அவங்களா வந்து ஷாப்பிங், அவங்க ஹஸ்பண்ட் கூட அவங்க தனியாக போயிருந்தப்போ ஏன் ஞாபகம் வருதுன்னா அது பெரிய விஷயம் இல்லையா, தனியாக போகும்போது நம்ம ஞாபகம் வருதுன்னா.
இந்த வருஷம் போட்டேக்கா
ஸோ அப்போ அவங்களுக்கு எடுக்கும்போது எனக்கும் சேர்த்து வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா அது ஃபீலிங்காக இருந்துச்சு. ஆஹா, நம்மளையும் ஞாபகம் வச்சு பிள்ளை வாங்கிட்டு வந்திருக்கே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அத்தைக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்காது, ஆனாலும் எனக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். பட் அது அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு என்ன சாரி எடுத்து கொடுத்தாலும் அது சாட்டிஸ்ஃபையே ஆக மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிச்ச காட்டனாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அது கலர் நல்லா இல்லை, அது துணி நல்லா இல்லை, இதை போய் வாங்கிட்டு வந்திருக்க, அதைத்தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது கொஞ்சம்
இல்லை இல்லை அவளுக்கு ஆக்சுவலாக சேரீ எடுக்க தெரியாது. ஏன்னா அவள் நிறைய சேரீ கட்ட மாட்டாள். அதனால் அந்த கலர் எனக்கு பிடிக்காதான் கண்டிப்பாக அவள் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பா.
எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
லெவன் இயர்ஸ் இருக்குமா?
பதிமூணு.
பதிமூணு ஆயிடுச்சா?
ஆ இதை எப்படி
சரி சரி சரி, ஓகே, பதிமூணு ஆயிடுச்சு போல.
பதிமூணு ஆயிடுச்சு. பதிமூணு வருஷமா ஒரு வாட்டி கூட உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லை ஃபஸ்ட்டுலாம் வந்து கிஃப்ட்டு வாங்கினா, ஏன்னா
நிறைய வாட்டி சாரி வாங்கி கொடுத்துருக்கேன், அதுல எதுவுமே பிடிச்சதில்ல. பட் அவங்க வாங்கிட்டு வர எப்பவுமே அவங்க வெளியே போனா வந்து எங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வராம வந்ததே கிடையாது.
எனக்கு வாங்குறானோ இல்லையோ
ஏதாச்சும் ஒண்ணு வாங்கி ஆஹ்
ஆமாம்,
இவங்களுக்கு வாங்கிட்டு வருவேன்.
ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிட்டு வந்துருவாங்க, சின்ன
ஷாப்பிங் போனா
ஆனால் நான் வாங்கிட்டு வருவேன், அவங்களுக்கு பிடிக்கும்.
பொருளா இருந்தா கூட அது எங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்குதா?
அப்போ நேற்று முந்தா நேற்று கூட டி நகர் ஷாப்பிங் போனாங்க. அப்போ வந்து நாங்க பலாசோ பேண்ட் வந்து எங்க ரெண்டு பேருக்காக பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எந்த மாமியார் அதெல்லாம் பண்ணுவாங்க,
இப்போ இவங்க வந்து உங்க சொந்தக்காரங்க, நாத்தனார் பொண்ணுங்கிறனால ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிரியம் இருக்கும். இவங்களுக்கும் சேர்த்து வாங்குறதுங்கிறது உங்களுக்கு எப்படி?
இல்லை, மருமகன் எனக்கு மூணு பேர். ஆக்சுவலாக ஒருத்திக்கெலாம் வாங்கி தர மாட்டேன். எப் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கினாலும் இவளுக்கு ஒன்றுன்னா அவளுக்கு ஒன்று, இவளுக்கு ரெண்டுன்னா அவளுக்கு ரெண்டு, அப்படி தான் வாங்குவேன்.
எப்போ வாங்கினாலும்
உங்க ஃபேவரட் மருமக யாரு? மூணு மருமக இருக்காங்க, ரெண்டு பேர் பக்கத்துல இருக்காங்க, ஒருத்தங்க வீட்டுல இருக்காங்க. மூணு பேர்ல இவங்க கொஞ்சம் ஸ்பெஷல் யாரு?
இப்போதைக்கெல்லாம் எனக்கு பெரிய மருமகன். ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் இல்லை, பெரிய பையன் இல்லை, அதனால் அவங்கக்கிட்ட ரொம்ப கேர்.
ஆஹ் உங்க பெரிய பையன் வந்து பிறந்த போதே ஸ்பெஷல் கிட்டுங்களா?
ஆமா ஆமா, பர்த்டே பை பர்த்டே
பை பர்த்டே. உங்களுக்கு எப்போ தெரிய வந்தது?
பிறந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனை இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது அடுத்து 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 ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுலேருந்து மீள முடியல கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாளைக்கு இல்லை கொஞ்சம் வருஷத்துக்கு மீள முடியல. பட் இவங்க வந்து ஃபுல்லாக டேக் கேர். நான் தூக்குறதுக்கே பயப்படுவேன். ஃபீடிங்க்கு மட்டும் வந்து கொடுப்பாங்க, ஃபீட் பண்ணுவேன். அதுலேயும் கஷ்டம் இருந்துச்சு. அது அவனுக்கு புரியலை, அவனுக்கு தெரியல. அதுக்குமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கும் இதுக்கும் வந்து நர்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ணி, ஸோ அதுலேயும் நமக்கு இஷ்யூஸாக இருந்துச்சு. உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரொம்ப டேமேஜ் ஆகி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ வந்து இவங்க டேக் கேர் பண்ணிப்பாங்க. கோ சிஸ்டர் மூத்தவங்க இருக்காங்களா, அவங்க டேக் கேர் பண்ணதுனால நான் ஆறு வயசுக்கு அப்புறம் அவன் நடந்துட்டான். அது தானாக நடந்துட்டான். அது எப்படி நடந்தான்னு தெரியல. ஆக்சுவலி நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி கிடைச்சதுக்கு. ஏன்னா இவனை யார் பா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு குழந்தைய நார்மல் குழந்தைங்களே பார்த்துக்க மாட்டாங்க வீட்டில். ஓ சண்டை வரும், இது வரும், உன் பையன் அது பண்ணுறான் இது பண்ணுறான்ட்டு. இவன் அவ்வளோ பண்ணுவான். எங்கள் அத்தையை போட்டு அடிச்சிருக்கான், அந்த சாப்பாடு தூக்கி எறிகிறது, ஃபோனை தூக்கி எறிகிறது, அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கான். அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு தடவை தள்ளி விட போயிட்டான். ரொம்ப வந்து பயம் பயம். ஏதாவது பண்ணிட்டான் அப்படின்னா என் ம் ஒரு கோவம் வந்துடும், கையை முறுக்கிடுவான்.
அவன் டக்குன்னு எதுவும் கொடுக்கலன்னா ஒரு முறுக்கு முறுக்கிடுவான் நம்ம கையை.
அந்த மாதிரி அந்த அவங்களுக்கே தோணும், ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் நம்ம இந்த வீட்டில் இருக்கணுமா, நம்ம அம்மா வீட்டுக்கு போகலாம், நம்ம எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்னு தோணு தோணும். நார்மலாக ஒரு ஹியூமனுக்கு தோணும், ஓகேவா. ஆனால் அந்த மாதிரிலாம் அவங்க எதுவுமே பண்ணலை. அவங்க ஃபுல்லாக நைன் மந்த்ஸ் இங்கே இருந்து டெலிவரிக்கு மட்டும்தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. அங்கேருந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டாங்க. இங்கே தான் வந்தாங்க. நாங்கள் தான் இருப்பேன், இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிலாம் அவங்க எந்த இதுவுமே பண்ணல. வேற யாராக இருந்தால் கண்டிப்பாக பண்ணியிருக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவன் அந்த மாதிரி பண்ணுவான். ஸோ அதனால நான் ரொம்ப தேங்க்ஃபுல் அண்டு நான் ரொம்ப ஹாப்பி இந்த ஒரு மாதிரி ஃபேமிலி கிடைச்சதுக்கு வந்துட்டு.
இப்போ நீங்க அந்த மாதிரி எடுக்கல, உங்க பையனாட்ட பாத்துக்கிறீங்க, உங்க பையன்தான். ஆனா உங்க அம்மா வீட்டுல சொல்ல மாட்டாங்களா, நீங்க இங்க வந்துருங்க, நீங்க போ, அந்த மாதிரி எதுவுமே சொன்னது இல்லையா?
இல்லை, ஆஹா எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
நீங்க ஏன் பாத்துக்கிறீங்க அந்த மாதிரிலாம் உங்க வீட்டுல கேட்டதில்ல?
ஆஹா அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்டதில்ல.
நிறைய பேர் நியூக்ளியர் லைக் நியூக்ளியர் ஃபேமிலி விரும்புற இந்த ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ஜாயிண்ட் ஃபேமிலி அழகா இருக்கா இல்ல நியூக்ளியர் ஃபேமிலியா இருக்கணும்னு ஆசையா?
ஜாயிண்ட் ஃபேமிலி தான் அழகா இருக்கு. தனியாக இருந்தால் போர் அடிக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க.
ஜாயிண்ட் ஃபேமிலி தான் பிடிச்சிருக்கு.
ஆனா சண்டையெல்லாம் வரும்ல வீட்டுக்குள்ள?
வரும், அது வரும் போகும். இப்போ அக்கா தங்கச்சிக்கிட்ட சண்டை போடுறோம்ல நார்மலாக, இப்போ அக்கா சிஸ்டர் வீட்டில் இருக்காங்கன்னா சண்டை போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் பேசிடுவோம்ல, அதே மாதிரி தான் போகும். வரும் போகும். அதுக்காக ஜாயிண்ட் ஃபேமிலி வேண்டாம்னு நினைக்க மாட்டேன் நான். ஜாயிண்ட் ஃபேமிலி தான் வேணும். அதான் பிடிச்சி.
அது பழகிட்டோம்னா அதில் தான் இருக்க தோணும். இப்போ பல ஸ்டார்டிங்லேருந்தே பழகிட்டோம்.
அம்மா வீட்டுக்கே போனாலும் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, போர் தான் அடிக்கும். எப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் தோணும்.
ஆக்சுவலி ஒரு ஃபேமிலியா பார்க்கும்போது கோ சிஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலுமே ஆஹ் ரெண்டு பேரும் பேசுறது, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி கேர் பண்ணிக்கிறது, பசங்களை பார்த்துக்கிறது, அதுல எல்லாமே ஒரு சிஸ்டர்ஸ் போலவே இருக்கீங்க. அண்ட் ஃபேமிலியாவுமே அதை அனுசரணையா பார்த்துக்கிறது ரொம்ப அதிசயமா இருக்கு. இப்போ most of the nuclear families மத்தியில ஒன்று ரெண்டு ஜாயின்ட் ஃபேமிலி எங்கேயோ செதறி கிடைக்கிறதுல உங்க பார்த்ததுல உங்ககிட்ட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம். And thank you so much.
Thank you.